எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு, ஜாதகத்தில் ஹோரையை பார்த்து சில காரியங்கள் செய்தால் வாழ்வில் தீராத கடன், நோய் எல்லாமே தீர்ந்து போயிருங்க. அதனால ஹோரைங்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்போ வாழ்க்கையில பார்த்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு பிரிவாக மக்கள் இருப்பாங்க. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே நல்லது நடக்கும், எப்போவுமே அவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, அவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடியும், வர்ற மனைவியோ கணவனோ நல்லா இருப்பாங்க, நல்ல வருமானம் வரும், நல்ல வேலை உத்தியோகத்தில் இருப்பாங்க, இல்லை தொழில் செய்வாங்க. ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்பயுமே துன்பங்கள் தான் வந்துக்கிட்டே இருக்கும், அவங்கள ஆட்டி படைச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நமது முன்னோர்கள் அந்த காலத்திலேயே சொல்லி வச்சுட்டாங்க, எது செஞ்சாலும் ஹோரையை பார்த்து செய்யி, ஹோரையை பார்த்து செய்யி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நமக்கு இன்னைக்கு நம்ம வீட்டில் தாத்தா பாட்டிகளே இல்லையே, அப்படி இருக்கும்போது எப்படி ஹோரை தெரியும்? அதனால நான் இந்த ஹோரையை வந்து தெளிவாக கட்டம் போட்டு எழுதி வச்சிருக்கேன். இதை நீங்களும் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. நாளடைவில் போன உங்களுக்கு போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிழமை, என்ன நேரம் நடக்குது, இந்த நேரத்தில் எந்த ஹோரை நடக்குதுங்கிறது நீங்களாக கண்டுபிடிச்சிருவீங்க. ரொம்ப சிம்பிள் தான். பழகி போச்சுன்னா அப்புறம் நீங்கள் எதையும் புரட்ட வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நினைவுக்கு வந்துடும். சரியா? அதனால் இன்றைக்கி இது முக்கியமான சப்ஜெக்டு. தயவு செஞ்சு நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லை, சரியா? பெல் பட்டனை அமுக்கிறது இல்லை. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரியா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது முக்கியமான சப்ஜெக்ட்டுங்க. வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரியா? இப்போ நான் இதில் கட்டம் போட்டிருக்கிறேன், கிழமைகளை வரிசையாக எழுதியிருக்கிறேன், நேரத்தை வரிசையாக எழுதியிருக்கிறேன். அதாவது 24 மணி நேரத்தை எழுதியிருக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதாவது சுபஹோரை அசுபஹோரை அப்படின்ட்டு ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம்ங்க. இதில் சுபஹோரை வந்து குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், இவங்கெல்லாம் சுபஹோரையில் வருவாங்க.
அசுப ஹோரையில் வந்து செவ்வாய், சனி, சூரியன், தேய்பிறை சந்திரன், அமாவாசை சந்திரன் இவங்க வருவாங்க. இப்போ இதில் இந்த ஒளி கிரகங்களான சூரியன், சந்திரன், பஞ்ச பூதங்களான ஆன செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த 7 கிரகங்களுக்கு மட்டும்தான் horai இருக்கு. ஏன்னா இதுதான் தன்னுடைய பாதையில சுத்தி வருது. சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், பாம்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்களுக்கு horai இல்லை. சரியா? இப்ப நான் கிழமைய வரிசையா எழுதியிருக்கேன், நேரத்தை இந்த பக்கமா எழுதியிருக்கேன். அதாவது வெர்டிக்கல் வயசா வந்து டைம் எழுதியிருக்கேன். இந்த இதில் உங்களுக்கு கிரகங்களை நான் எழுதியிருக்கிறேன். சரி சார், புதன் ஹோரை, குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, வளர்பிறை சந்திரன் ஹோரையெல்லாம் சொல்லிட்டீங்களே, அதுலேயும் சில விதிவிலக்கு இருக்குது. அது பாடம் முடிவடையும் போது நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. சரியா? இப்போ பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை எடுத்த உடனே காலையில் 6 to 7 சூரிய ஹோரை ஆரம்பிக்கும். அதே இது பழையபடி அந்த சூரிய ஹோரை 1 to 2 ஆரம்பிக்கும். அப்போ ஒரு நாளைக்கு 2 தடவை ஞாயிற்றுக்கிழமை இந்த சூரிய ஹோரை வரும். அதே மாதிரி திங்கக்கிழமை அதே மாதிரி தான் சந்திர ஹோரை 6 to 7, இங்கே 1 to 2. அதே மாதிரி செவ்வாய்க்கும் அதே மாதிரி தான் 6 to 7, அந்த 1 to 2. இதே போல் நீங்கள் வரிசைப்படுத்திக்கிடலாம். புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு கேதுகளுக்கு கிடையாது. அப்போ ஒவ்வொரு நேரப்படியும் நான் எழுதியிருக்கேன் பாருங்க. 6 to 7 ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை, 7 to 8 சுக்கிர ஹோரை, 8 to 9 புதன் ஹோரை, 9 to 10 சந்திர ஹோரை, அப்புறம் சனி ஹோரை, குரு ஹோரை, செவ்வாய் ஹோரை, மீண்டும் பழையபடி சூரிய ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, வளர்பிறை சந்திரனுடைய ஹோரை, சனி ஹோரை. அப்புறம் அதே மாதிரி திங்கக்கிழமைக்கு இப்படி எடுத்துக்கிடலாம். இதுதான் வந்து நமக்கு வந்து ஹோரை பார்க்குற நேரம். இப்போ எந்த நாளில் எந்த கிரகத்துக்கு எப்படி எப்படி போனால் நல்ல நல்ல காரியங்களை நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ அடுத்து பார்க்கலாம். இப்போ நான் ஏற்கனவே போட்டிருந்த கட்டத்தை நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. சரியா? இப்போ நம்ம ஒவ்வொரு தினத்தன்றும் என்னென்ன காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சூரிய ஹோரையில் என்னெல்லாம் பண்ணலாம்? இப்போ அரசு சார்ந்த வேலைகள், வழக்கு, மேல் அதிகாரிகளை பார்க்கறது, உயில் எழுதுறது, பெரிய பெரிய தலைவர்களை சந்திக்கிறது, அதாவது விஐபி, வெரி வெரி விஐபி, தொழிலதிபர்களை பார்க்கறது, இதெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சூரிய ஹோரையில் அது நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா அது நல்லபடியாக நடக்கும். அடுத்து சந்திரஹோரை. சந்திரஹோரையில் திருமணம் செய்தல், காது குத்துதல், மொட்டை எடுத்தல், பெண் பார்க்க செல்லுதல், சீமந்தம் பண்ணுதல், வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுறது, வேலை விண்ணப்பிக்கிறது, வங்கி கணக்கு ஸ்டார்ட் பண்ணுறது, சுவாமி தரிசனம் பண்ணுறது, புனித யாத்திரை செய்தல், இதெல்லாம் சந்திரஹோரையில் பண்ணுனா நல்லது. சந்திரஹோரை எப்பயுமே வளர்பிறை சந்திரனாக இருக்கணும். முழு பௌர்ணமியாக இருந்தாலும் நல்லது. அடுத்து செவ்வாய் ஹோரை. நிலம் வாங்குறது, நிலத்தை விற்கிறது, இந்த அக்ரிமெண்ட் போடுறது, இரத்த தானம் செய்கிறது, மற்ற உறுப்புகளை தானம் செய்கிறது, மருத்துவ உதவி, மருத்துவ ஆலோசனை, சரியா, இல்லை மருத்துவமனை கட்டுறது, சரியா, எதுவாக இருந்தாலும் சரி, மெடிக்கல் ஷாப் வைக்கிறது, இதெல்லாம் எழுதலை. செவ்வாய்க்கிழமை வந்து கடனை கட்டலாம் நம்ம. ஆனால் எந்த காரணத்தை கொண்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடன் வாங்கக்கூடாது. இது முக்கிய குறிப்பு, அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை கடனை கட்டலாம், ஆனால் தயவு செஞ்சு கடன் வாங்கக்கூடாது. வாங்கிட்டா நீங்கள் ஜென்மத்துக்கும் அந்த கடனை கட்ட முடியாது. உங்கள் லைஃப் முழுக்க இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குதும். அதனால் தயவு செய்து செவ்வாய்க்கிழமை கடனை கட்டுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கட்டிட்டீங்கன்னா பணம் ஊறிக்கிட்டே இருக்கும், சீக்கிரமாக நம்ம அடைச்சிடலாம். சரி, இந்த செவ்வாய் ஹோரையில தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இப்போ செவ்வாய்க்குரிய கடவுள் வந்து முருகப்பெருமாள். நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் பழனி முருகனையோ திருச்செந்தூர் முருகனையோ எனக்கு கடன், நோய் இதெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்தால் உங்களுக்கு தீர்ந்துடும். வேண்டிக்கிட்டு வெளியில் வந்த உடனேயே உங்கள் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் பாருங்கள். இன்றைக்கி ஜிபே இருக்கிறதே இருக்குது. நீங்கள் 10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கீங்க, இல்லை 50 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கீங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் வெறும் 5000 ரூபா தான் இருக்குது அப்படின்னா அந்த 5000 ரூபாயை நீங்கள் உடனே அனுப்பிச்சிருங்க. நீங்கள் எவ்வளவு வாங்கியிருக்கிறீங்களோ அவ்வளவு கடனும் சீக்கிரமாக தீர்ந்துடும். முடிஞ்சா கார்த்திகை நட்சத்திரமாக இருந்து செவ்வாய்க்கிழமை விழுந்து செவ்வாய் ஹோரையில் போய் வணங்குனீங்கன்னா நல்லது. அதே மாதிரி ஹஸ்த நட்சத்திரம், இந்த 2 நட்சத்திரங்களை எடுங்க. செவ்வாய்க்கிழமையில போங்க, செவ்வாய் ஹோரையில் தரிசனம் பண்ணுங்க. சரியா? இது முக்கியம். அந்த 27 நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரமும் ஹஸ்த நட்சத்திரத்தையும் எடுங்க. சார் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம், நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன், நான் பழனி கோயிலுக்கோ இல்லை திருச்செந்தூர் கோயிலுக்கோ போக முடியாது அப்படின்னா வீட்டிலேயே முருகன் படத்தை வச்சு 6 தீபம் ஏற்றி அந்த செவ்வாய்க்கிழமை அன்று அந்த செவ்வாய் ஹோரையில் முடிஞ்சா கார்த்திகை நட்சத்திரமோ இல்லை அஸ்த நட்சத்திரமோ அன்னு இருந்தால் கார்த்திகை நட்சத்திரமாக இருக்கணும், செவ்வாய் கிழமையாகவும் இருக்கணும், செவ்வாய் ஹோரையாகவும் இருக்கணும். 6 தீபம் ஏற்றி நீங்கள் எனக்கு கடன் தீரணும், இல்லை நோய் தீரணும், இல்லை எதிரிகளே எனக்கு இல்லாமல் போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கடவுள் கொடுத்துருவாரு. இது நான் உண்மையை சொல்கிறேன், சரிங்களா? இது நடந்திருக்கு, ஜோதிட ரீதியாக இல்லை, இது வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக சொல்கிறேன். சரி, அடுத்து நம்ம புதன் ஹோரைக்கு போவோம். பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்க்கிறது, பிள்ளைகளுக்கு பள்ளிக்கு தேவையான உபகரணங்கள், பென்சில், பேனா, நோட்டு, புஸ்தகம், துணிமணி எதுவாக இருந்தாலும் சரி உபகரணங்கள் எழுதிட்டேன். அதை பள்ளிக்கூடம் சேர்த்தல், சரியா? பள்ளிக்கூடமும் புதன் ஹோரையில் நீங்கள் கட்டலாம். என்ன புதன் நாளே பத்திரம், பத்திரப்பதிவு அன்னைக்கு செய்யலாம். ஜெராக்ஸ் கடை வைக்கலாம், புதிய புஸ்தக கடை வைக்கலாம், இல்லை பழைய புஸ்தக கடையும் வைக்கலாம். அது புதன் சனியும் சேர்ந்தது. இதெல்லாம் நீங்கள் புதன் ஹோரையில் செஞ்சால் நல்லது. அடுத்து குரு ஹோரை. குரு ஹோரையில் சுபகாரியங்கள் செய்யலாம். அதாவது லேண்டு வாங்கலாம், வீடு கட்டலாம், விவசாய நிலம் வாங்கலாம், வியாபாரம் தொடங்கலாம், தொழில் தொடங்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். இதையெல்லாம் நீங்கள் தர்மத்தின் மூலமாக, சட்டம் ஒழுங்கு மூலமாக, இறைவனின் அதாவது நியாயமான வழியில சம்பாதிச்ச பணமாக இருக்கணும். கொள்ளையடித்த பணமாகவோ இல்லை மற்றவங்களை ஏமாத்தின பணமாகவோ இல்லாமல் நீங்கள் சுயமாக உழைச்சி சம்பாதிச்ச காசில் நீங்கள் இதெல்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். சார், நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணினேன், எனக்கு அந்த மாதிரி நடக்கலையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் அதை நல்ல வழியில் சம்பாதிச்சிருக்க மாட்டீங்க, ஏமாற்றி சீட்டிங் பண்ணி சம்பாதிச்சிருப்பீங்க. அதனால் அது நல்லது நடக்காது. எப்பயுமே நல்லது செய்யுங்க, நல்லது நடக்கும். அடுத்து சுக்கிரஹோரை, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள், 2 வீலரோ 4 வீலரோ, பெண்கள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்கள் இந்த சுக்கிர ஹோரையில் பண்ணலாம். அதில் எல்லாமே வந்துடும். சரியா? அதில் கல்யாணம் முடிக்கிறது, செய்கிறது, பேச்சுவார்த்தை நடக்கிறது, நிச்சயம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து சுக்கிர ஹோரை தான். திருமணம் செய்கிறது, படிப்பில் ஜாயின் பண்ணுறது, இப்போ வெளிநாடு செல்றது, இது எல்லாம் சுக்கிர ஹோரையில் நீங்கள் செஞ்சால் நல்லது நடக்கும். சனி ஹோரை, சனி ஹோரையில் நீங்கள் கடனை அடைக்கிறது நல்லது. சனிக்கிழமை நீங்கள் கடனை அடைச்சிட்டிங்கன்னா மீண்டும் கடனாளியாக வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ சனிக்கிழமை முக்கியம். செவ்வாய்க்கிழமை என்ன சொன்னேன்? கடனை கட்டலாம், கடனை வாங்கக்கூடாதுன்னு சொன்னேன். சனிக்கிழமை கடனை நீங்கள் அடைச்சிறது நல்லது. எப்பயுமே நீங்கள் திருப்பி கடனாளியாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த சனி ஓரையில் தான் பெரும்பாலும் ஆக்சிடென்ட் ஆகுங்க. சரி, அதனால் அந்த சமயத்தில் நீங்கள் இந்த பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் நைட் சர்வீஸில் போயிடணும். ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருந்தால். இப்போ குறுகிய தூரமாக சனி ஓரையில் எடுக்காதீங்க. அதுக்கு முன்ன பின்ன பாருங்கள். எப்படி இருந்தாலும் 3 மணி நேரம் 4 மணி நேரம் வேறு ஹோரை ஓடும், அப்போ போங்க. அது ஜோதிட ரீதியாக வேற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு பஸ்ஸில் போகிறாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சனி ஓரை நடக்குது அப்படின்னு சொன்னால் எல்லாருமே இறக்குறது இல்லை. அது அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அவனுக்கு லக்னம், லக்னாதிபதி வலுத்து, எட்டுக்குரியவனும் வலுத்து, சனி பகவானும் வலுத்து இருந்தால் அவன் சாகவும் மாட்டான், எந்த அடியும் படாது, நீட்டாக இருப்பான். அதில் 3ல ஏதாவது ஒன்று குறையா இருந்தால் அவங்க அடிபடும். இந்த மூணுமே கெட்டு போன விஷயத்துல தான் மரணம்ங்கிற சம்பவம் நடக்கும். இது சனி ஹோரை. அப்புறம் அது சொல்லிட்டேன், பயணங்களை தவிர்க்கணும், ஆக்சிடென்ட் வரும். மரக்கன்றுகள் நடலாம். சரியா? மரக்கன்றுகள் நடக்கிறது, தூர் வாடுறது, அணை கட்டுறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லா நீர் வரத்து சேரும். இதுதான் சூரிய ஓரை, சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை, சனி ஓரையில நம்ம எடுத்துக்கிறது. சரி சார், நீங்கள் ஏற்கனவே சுப ஹோரை அசுப ஹோரை அப்படின்னு சொல்லிட்டீங்க. சுப ஹோரையில் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன். அசுப ஹோரை சூரியன், சனி, செவ்வாய், தேய்பிறை சந்திரன், அமாவாசை சந்திரன், இதெல்லாம் சொன்னீங்க. ஆனால் அது எல்லா நாளும் எல்லா நாளைக்கும் யூஸாக இருக்குமா அப்படின்னா, எப்படி ஜாதகத்தில் சுக்கிர அணி லக்கணங்களுக்குன்னு ஒரு டீமையும் குரு அணி லக்கணங்களுக்கு ஒரு டீமையும் பிரித்து வச்சிருக்கிறாங்களோ, அதுபோல இதுலேயும் சில நாட்களில் சில ஹோரைகளை தவிர்க்கணும். அது நான் இப்போ உங்களுக்கு அடுத்து எழுதி காட்டுறேன் போர்டு மூலமாக. போர்டு மூலமாக எழுதுனா தான் நீங்கள் ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி திருப்பி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிடலாம். ஒன்ஸ் நீங்கள் நோட்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இல்லை வீடியோவை நீங்கள் 2 தடவை 3 தடவை 4 தடவை திரும்ப திரும்ப பார்க்கும்போது உங்களுக்கு மனசில் பதிவாயிரும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஜோதிடம் படிக்கணும் கற்றுக்கிடணும்னு நினைக்கிறவங்க 9 கிரகத்தினுடைய காரகத்துவங்களையும் 12 வீட்டினுடைய ஆதிபத்தியங்களையும் நீங்கள் கரைச்சி குடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன யார் ஏது பேசினாலும் உடனே மண்டையில் ஏறிடும். ஒவ்வொரு வீட்டுக்கு அதிபதி யாரு, எந்தெந்த கிரகங்கள் எங்க உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம், நட்பு, சமம், பகை, நீசம் அடைகிறாங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லா கிரகங்களின் காரகத்துவம், எல்லா வீட்டின் ஆதிபத்தியம் தெரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா உங்களுக்கு ஜோதிடமே ரொம்ப எளிதாக போயிடும். சரி, இப்போ நம்ம ஒவ்வொரு கிழமைக்கும் எந்த ஹோரையை எடுத்துக்கிடலாம், எந்த ஹோரையை நம்ம தவிர்க்கணுங்கிறத பார்க்கலாம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காத சில முத்துக்கள், சரியா? அதனால் இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்வு ஒரு ஒளிமயமான வாழ்வாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையை எடுத்துக்கலாம், புதன் ஓரை எடுத்துக்கலாம், குரு ஓரை எடுத்துக்கலாம், சந்திர ஓரை எடுத்துக்கலாம். தவிர்க்க வேண்டிய ஹோரை வந்து சுக்கிர ஹோரை. இந்த காரணத்தை கொண்டு ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஹோரையை எடுக்காதீங்க. நல்ல ஹோரை தான், சுப ஹோரை தான், ஆனால் எடுக்கக்கூடாது ஞாயிற்றுக்கிழமை. திங்கக்கிழமை சந்திர ஹோரை, குரு ஹோரை, சூரிய ஹோரை நல்ல காரியங்கள் செய்யலாம். தவிர்க்க வேண்டியது புதன் ஹோரை, சுக்கிர ஹோரை. ஏன்னா புதன் சுக்கிரன் ஒரு சுப ஹோரையா இருந்தாலும் திங்கக்கிழமையில அந்த புதன் சுக்கிர ஹோரைகளை தவிர்க்கணும். அப்ப எதை எடுக்கணும்? சந்திர ஹோரை, குரு ஹோரை, சூரிய ஹோரையில எடுக்கலாம். அடுத்து செவ்வாய்க்கிழமை குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, சந்திர ஹோரை, சூரிய ஹோரை, இது எல்லாமே நல்ல பலனை செய்யும். தவிர்க்க வேண்டியது சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை. இதுவும் சுவருடைய ஹோரை தான், இருந்தாலும் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஹோரை புதன் ஹோரை செல்லுபடி ஆகாது. அடுத்து புதன்கிழமை புதன் ஹோரை, சனி ஹோரை, சுக்கிர ஹோரை நல்ல பலனை தரும். தவிர்க்க வேண்டிய ஹோரை சந்திர ஹோரை, குரு ஹோரை.
அடுத்து வியாழக்கிழமை குரு ஹோரை, சனி ஹோரை, சந்திர ஹோரை, சூரியன் ஹோரை நல்ல பலனை செய்யும். சுக்கிர ஹோரை, புதன் ஹோரையா அன்னைக்கு தவிச்சிருங்க. என்னைக்கு? வியாழக்கிழமை அன்னைக்கு. வெள்ளிக்கிழமை குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை நல்ல பலனை செய்யும். தவிர்க்க வேண்டிய ஹோரை சந்திர ஹோரை. சனிக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரையில நல்ல காரியங்களை செய்யலாம். தவிர்க்க வேண்டியது சூரிய சந்திர ஹோரைகளை தவிர்க்கிறது நல்லது. இது நல்லது அல்ல, நல்லது செய்யாது, நல்லது செய்யாது, அது நல்லது அல்ல. சூரிய சந்திர ஹோரையில வந்து அன்னைக்கு எந்த காரியமும் செய்யாதீங்க சனிக்கிழமை அன்னைக்கு. இதுதான் ஒவ்வொரு நாளைக்கு உள்ள நல்ல கெட்ட ஹோரைகள். இதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சில ஜோதிடர்களுக்கு சில கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நீங்கள் இப்போ ஒருத்தர் உள்ள நுழையிறாரு ஜோதிடம் பார்க்கறதுக்காக வேண்டி. அப்போ அந்த நேரம் பாருங்க, அவர் ஒரு 10:20க்கு வர்றாருன்னு வைங்க. அப்போ 10 to 11 எந்த ஹோரையா இருக்குங்கிறத நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. சரியா? உதாரணத்துக்கு அவர் புதன் ஹோரையில் வர்றாரு. அப்போ வந்தவுடனே நீங்கள் ஜாதகத்தை பிரிக்கிறீங்க. அவருக்கு லக்னத்திலிருந்து புதன் எத்தனாவது வீட்டில் உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அப்ப வர்றவருடைய கேள்வி அந்த 4ஆம் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிற புதனுடைய கேள்வியாக தான் இருக்கும். புதன்னாலே கல்வி படிப்பு சம்பந்தம் அப்படின்னு நம்பர் 1 சொல்லலாம். ஆனால் பாருங்க, 100க்கு 90% அவங்க அதுக்காக தான் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்த ஜாதகருக்கு லக்கணத்திலிருந்து 4ஆம் இடத்துல புதன் இருக்கிறாருன்னா, நான் ஏற்கனவே கல்வியை சொல்லிட்டேன், அது புதனுக்குரியது. அப்ப அந்த புதன் 4ஆம் இடத்துல கூடிய ஆதிபத்திய பலன்களை நம்ம எடுத்து ஒவ்வொன்றா கேட்கணும். 4ஆம் இடங்கிறது முதல்ல தாயார் பிரச்சனை இருக்கலாம். அப்ப தாயாருக்கு எதுவும் பிரச்சனைங்களா அப்படின்னு கேளுங்க. அடுத்து கல்வி. கல்வி நீங்க என்ன படிக்கிறதுக்காக வந்திருக்கீங்களா, இல்லை வெளிநாட்டில் போய் படித்தா நான் ஜெயிப்பனா, இல்லை அங்கே வேலை கிடைக்குமா அப்படின்னு இருக்கலாம். அதுக்கப்புறம் மனை, வீடு, வண்டி, வாகனம். சார் நான் லேண்டு வாங்கலாமா சார்? இல்லை லேண்டு வாங்கி வச்சிருக்கேன் வீடு கட்டலாமா சார்? சார் நான் வீடு கட்டிட்டேன், லேண்டு வாங்கிட்டேன், கார் வாங்கலாமா? இந்த கொஸ்டினாக தான் இருக்கும். இதை மீறி கொஸ்டின் கண்டிப்பாக இருக்காது. அதனால் நீங்கள் ஹோரையை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. மனசில் அப்படியே ராத்திரி 12 மணிக்கு எழுப்பி கேட்டாலும் உங்களுக்கு சொல்ல தெரியணும். இப்போ அதே இது அவர் சுக்கிர ஹோரையில் வர்றாரு.
அந்த ஜாதகத்தில் பிரித்து பார்க்குறீங்க. அந்த சுக்கிரன் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ என்ன கேள்வியாக இருக்கும்? பெண்கள் சம்பந்தப்பட்ட கேள்வி, திருமணம். ஏன்னா 7ஆம் இடங்கிறது களத்திரஸ்தானம். நண்பர்கள், அவங்களுக்கு யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏதாவது கெட்டது நடந்திருக்கலாம், இல்லை பார்ட்னர்ஷிப், இல்லை அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், ஜாயிண்டாக வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கலாம், அதில் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கலாம். இல்லைன்னா நான் அவரோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணால் ஜெயிப்பானா அப்படிங்கிற கேள்வியும் வரலாம். இந்த 4-5 கேள்வியை கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்விக்குள்ளே தான் அவங்க ஜாதகமே பார்க்க வந்திருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப சுலபமாக போயிடும். அதுக்கப்புறம் அவங்களுடைய லக்னம், லக்னாதிபதி வலு, அவங்க கேட்ட கேள்விக்கான 7க்குரியவன், 7ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, அதையெல்லாம் பார்த்து நீங்கள் தெளிவாக சொல்லிடலாம். அவ்வளோதான் நேயர்களே. இந்த வீடியோ ரொம்ப மிக மிக முக்கியமான வீடியோ. நான் எடுத்த வீடியோலேயே எனக்கே பிடிச்ச வீடியோ இந்த வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.